விஜயிடம் சரணடைந்த திமுக, காரணம் என்ன தெரியுமா? இப்போது நடந்த சம்பவத்தை பார்த்து திமுகவின் தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதற்கு காரணம் என்னவென்றால், வருகின்ற பொங்கலுக்கு ஜனநாயகன் படம் வெளியாக உள்ளது. அந்த படத்தை சேட்டலைட் உரிமத்தை பார்த்தீங்கன்றால் சன் டிவி கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியுள்ளது. இது அதிகாரப்பூர்வ தகவலாகும். இப்படி நம் கட்சியை தவறாக பேசும் டிவிகேவின் ஜனநாயகன் படத்தை ஐம்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு கொடுத்து சன் டிவியை வாங்கியது மிகப்பெரிய வருத்தத்தில் ஆழ்ந்துள்ளது. காரணம் என்னவென்றால், சன் டிவியை சேர்ந்த தயாநிதி மாறன் தான் கிட்டத்தட்ட அவர்கள் கட்சி எம்பியாக உள்ளார். இப்படி ஒரு கட்சியை தவறாக பேசும் படத்தையே நாம் வாங்கி எப்படி வெளியிடலாம் என்று திமுகவின் தொண்டர்கள் பதிவில் கேள்வி கேட்டுள்ளார்கள். அதன் பிறகு இல்லாமல் திமுகவின் தொண்டர்கள் சிலர் என்ன கேள்வி கேட்டுள்ளார்கள் என்றால், இப்படி மேடைக்கு மேடை எங்கள் கட்சியை தவறாக பேசிவிட்டு இப்பொழுது எங்கள் கட்சியை சேர்ந்த நிறுவனத்திடமே உங்களது படத்தை வித்துள்ளீர்கள், இது உங்களுக்கு வெக்கமாக இல்லையா என்று திமுகவின் ரசிகர்கள் இணையத்தில் கேள்வி கேட்டுள்ளார்கள். அதற்கு tvk கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், நாங்கள் தான் உங்களை திட்டினோமே, நீங்களே எங்கள் படத்தை வாங்க வேண்டும் என்று tvk கட்சியினர் திமுக கட்சியினரை பார்த்து கேள்வி கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இப்படி இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவரை மாற்றி மாற்றி பேசி கொண்டிருக்கும் போது இதற்கு முன் சன் டிவியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ஒரு காரணத்தை கூறியுள்ளார்கள். அது என்னவென்றால், அரசியல் வேறு சினிமா வேறு, அதாவது அரசியல் வேறு நாம் செய்யும் தொழில் வேறு, தொழிலுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறியுள்ளார்கள். காரணம் என்னவென்றால், ராதிகா திமுகவிலிருந்து விலகிய போது கூட அவரின் நாடகமானது சன் டிவியில் ஒளிபரப்பாகி தான் இருந்தது. இப்பொழுது அதே பாலிசியை தான் இப்போதும் எடுத்துள்ளார்கள். தொழில் வேறு அரசியல் வேறு என்ற கோணத்தில் இவர் எடுத்துள்ளார்கள். ஆனால் இதற்கு விஜய் எப்படி ஒப்புக்கொண்டார் என்று இன்னும் இதுவரை தெரியவில்லை. ஆனால் இணையவாசிகள் கூட இப்போது மிகப்பெரிய டிபேட்டாக இது நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தின் ஓடிடி உரிமை அமேசான் பிரைம் வாங்கியுள்ளதாக தகவல் சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட நூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய்க்கு இது விலை பேசப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள். இப்பொழுதே நூற்றி பன்னிரெண்டு கோடி அமேசான் பிரைமிலும் சன் டிவியில் ஐம்பத்தி ஐம்பது கோடியிலும் கிட்டத்தட்ட இரநூறு கோடி வரை எட்டியுள்ளது. மீதி தியேட்டரில் ரிலீஸ் ஆனால் போதும் என்ற கணக்கில் உள்ளார்கள். ஆனால் பொங்கலுக்கு ஜனநாயகன் கூட பராசக்தி படம் போட்டி போடுவதால் நிச்சயம் விஜயின் படத்துக்கு பாதிப்பு உண்டு என்று சொல்கிறார்கள். காரணம் என்னென்றால், பராசக்தி படத்தை நிச்சயம் ரெட் ஜெயண்ட் வெளியிடும். அதனால் விஜயின் ஜனநாயகன் படம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் வசூல் ரீதியாக பாதிப்பு அடையும் என்று திரை விமர்சகர்கள், திரையார்வலர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.